வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி சார்பாக இன்று நாம் வழங்கக்கூடிய ரயில்வே சார்ந்த தகவல் என்னன்னு பார்த்தோம்னாக்கா, ரயில்வே ஸ்டேஷன்களை ரயில்வே நிர்வாகமானது கிரேடு வைஸாக பிரிச்சிருப்பாங்க. அதாவது grade one, grade two, grade three அப்படின்னு சொல்லி கிரேடு சிக்ஸ் வரைக்கும் பிரிச்சிருப்பாங்க. இதில் வந்து இந்த சபர்பன் ஏரியாவை தனியாக பிரிச்சிருப்பாங்க, நான் சபர்பன் ஏரியாவை தனியாக பிரிச்சிருப்பாங்க. சபர்பன் ஏரியான்னா அந்த லோக்கல் ட்ரெயின்கள் ஓடக்கூடிய அந்த லோக்கல் ட்ரெயின்களுக்கு மட்டும் முக்கியத்துவம் செலுத்தக்கூடிய சில ஸ்டேஷன்கள். நான் சபர்பன் ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லும்பொழுது அப்புறம் பெரிய பெரிய ரயில்வே ஸ்டேஷன்களுக்கு டிக்கெட் எடுத்து அல்லது பயணம் பண்ணக்கூடிய அந்த முக்கியமான ரயில் நிலையங்களெல்லாம் நான் சபர்பன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால இது சுருக்கமாக எப்படி சொல்றது வழக்கம்னா N S G நான் சபர்பன் கிரேடு அப்படின்னு சொல்றது வழக்கம். இந்த நான் suburban grade N S G one, N S G two அப்படின்னு சொல்லி nsg சிக்ஸ் வரைக்கும் ஸ்டேஷன்களை பிரிப்பாங்க. இந்த கிரேடு வைஸாக ஸ்டேஷன்களை பிரிக்கிறதுக்கு அவங்க எடுத்துக்கக்கூடிய அந்த காரணி கிரிட்டீரியா என்ன பேஸில் அப்படி பிரிக்கிறாங்கன்னு சொல்லி பார்க்கும்பொழுது, நம்பர் ஒன், அந்த ஸ்டேஷன் சம்பாதிக்கக்கூடிய வருமானம். இரண்டாவது, அந்த ஸ்டேஷன் ஹேண்டில் பண்ணக்கூடிய பேசஞ்சர்களுடைய எண்ணிக்கை, அது ஆண்டு ஒன்றுக்கு எவ்வளவு பேசஞ்சர்களை அந்த ஸ்டேஷன் கையாளுகிறது அப்படிங்கிறத வச்சு தான் அந்த ஸ்டேஷனுக்கு இந்த கிரேடு கொடுக்குறாங்க. அந்த வகையில் nsg ஒன், அதாவது நான் சபர்பன் கிரேடு ஒன் அப்படிங்கிற அந்த கேட்டகரிக்கு வரணும்னா அது கிட்டத்தட்ட ஐநூறு கோடி ரூபாய் அளவுக்கு வருமானம் ஈட்ட வேண்டும். அது மட்டும் இல்ல, சுமார் இருபது மில்லியனுக்கு குறையாமல் பயணிகள் அங்கே ஏறுவதும் இறங்குவதுமாக இருந்தால் அது nsg ஒன் அப்படிங்கிற கிரேடு வழங்கப்படும். ஸோ அந்த லிஸ்ட்ல பார்த்தீங்கன்னாக்க நம்ம தமிழ்நாட்டில் இந்த Chennai Central, Chennai Egmore, Tambaram இந்த மாதிரி மூணு ஸ்டேஷன் தான் அந்த கேட்டகரியிலே வருது. இதே போல் nsg டூ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா நூறு கோடியிலிருந்து ஐநூறு கோடிக்குள்ள அந்த ஸ்டேஷன் சம்பாதித்தால் பத்துல இருந்து இருபது மில்லியன், பத்து மில்லியன்லேருந்து இருபது மில்லியன் வரைக்கும் மக்கள் தொகையை அந்த ஸ்டேஷன் கையாண்டால் அது nsg டூ என்று அழைக்கப்படும். இதே போல N S G three, N S G four, N S G five, N S G six அப்படின்னு சொல்லி ஆறு வகையான கிரேடுகளாக கொடுத்துருக்கார்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். இந்த கிரேடு வைஸாக உள்ள ஸ்டேஷன்களை ரயில்வே நிறுவனமானது ஒரு பிடிஎஃப் ஃபைலாக சார்ட்டாகவே கொடுத்துருக்குறாங்க. இந்த கிரேடு வந்து ஒவ்வொரு ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை மீண்டும் மறுபரிசீலனை செய்வார்கள். இந்த அளவுக்கு மக்கள் தொகை மீண்டும் கூடியிருக்கிறதா, வருமானம் அதிகரிக்கிறதா அப்படிங்கிறத ஐந்து வருடங்களுக்கு ஒருக்க திரும்ப திரும்ப பரிசீலிச்சு பார்ப்பாங்க. அப்படி பரிசீலிச்சு வரும்போது மேற்கொண்டு ஏதாவது புதிய ஸ்டேஷன் வந்தாலும் அதுக்கு அந்த கிரேடை வசதி கொடுப்பாங்க. என்ன நண்பர்களே, ரயில்வே டிபார்ட்மெண்ட் மூலமாக இந்த nsg நான் சபர்பன் குரூப் கிரேடு எந்த விதத்தில் வழங்குறாங்க அப்படிங்கிறத பத்தி இந்த நிகழ்ச்சி மூலமா நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ள நம்புகிறேன். இது போன்ற ரயில்வே சார்ந்த தகவல்களுக்கும் மற்றும் சுற்றுலா சார்ந்த தகவல்களுக்கும் எப்பொழுதும் நமது இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டியோடு இணைந்திருங்கள். நம்ம நிகழ்ச்சிக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.